பவுல் என்று ஒன்று இருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக மூத்திரம் என்ன சொட்டு சொட்டா வடியக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. இதுல ரெண்டு வகையான நிலைப்பாடு இருக்கு. ரெண்டு வகையாக மனிதர்களுக்கு அந்த நிலை வருகிறது. ஏன்னா மக்கள் கேட்கறதுக்கு வெக்கப்படுற ஒரு விஷயம். அப்ப எனவே இதை நம்ம சொல்லிடுவோம். இந்த சட்டத்தோட வாரதுனால ஒருவர் சிறுநீர் கழிச்சிட்டாலும் அவருக்கு வந்து தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டே இருக்கும், சொட்டு சொட்டு சொட்டா வந்துகிட்டே இருக்கும்டா. அதுக்கு அந்த வரையறுக்கப்படாமல் முஹத்தத் அல்ல, கைர் முஹத்தத். இப்ப சிறுநீர் கழிச்சிட்டா அவர் வந்து ஒரு 5 10 15 நிமிஷம் அப்படி வரையறுக்கப்பட இல்லை. அவருக்கு எப்பயுமே அடிக்கடி சொட்டு சொட்டா வரக்கூடிய ஒரு நிலை இருந்தால் இவர் தொழுகையுடைய நேரம் வந்த பின்னால உது செய்து கொண்டு ஃபர்ல தொழ வேண்டிதான் வடிகிறது. அதை அவர் தான் சுத்தத்தை பார்த்து கொள்ள வேண்டும். கீழே படாம அதை அதுக்கேற்ற வழிமுறையில் அவர் இருந்து கொண்டு தொழுகை தாராளமாக தொழலாம். அது சொட்டு சொட்டா வருகின்ற வேளையில் தொழலாம். அதே நேரம் அந்த சுன்னத்தையும் தொழலாம். அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்து அந்த வக்து முடிகிற வரைகிற வரைக்கும் அவருக்கு அனுமதிக்கப்பட்டது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது இருக்குது, ஒரு சிலருக்கு சிறுநீர் கழிச்ச பின்னால ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படி அதுக்குள்ள வார மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் இவங்க என்ன செய்யறோம்டா, தொழுகைக்கு அந்த இக்காமத்துடைய நேரத்துக்கு வராம அந்த நேரத்தை கணக்கு பார்த்து அவங்க சிறுநீருக்கு கழிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த 5 நிமிஷத்துக்குள்ள அவங்க முழுமையா சிறுநீரை கழிச்சு துப்புரவாக்கி போட்டு அதுக்கப்புறம் உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப எனவே இந்த ரெண்டு வகையான வழிமுறைகள்ல ஒருவேளை அந்த 5 நிமிஷம் தான் அவருடைய வளமையான இது. ஒருவேளை ஒழு செஞ்சுட்டு தக்பீரை கட்டுறாரு, திரும்ப ஒரு சொட்டு வந்துட்டுன்னா பிரச்சனை இல்லை, உடனே ஓடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அப்படியே தொழுகையை தொடரலாம், சுன்னத்தை தொடரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப எனவே வந்து இந்த அது மாதிரி வந்து இன்னும் சிலருக்கு வந்து இது முக்கியம். அடிக்கடி என்னைக்கு வர என்னட்ட இந்த கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். வாட்ஸ்அப்ல வருது, மெசஞ்சர் இதுல எல்லாம் வரக்கூடிய கேள்வி என்னடா, அதிகமானவங்களுக்கு ஒரே இந்த காத்து போற மாதிரி ஃபீலிங் வருது, ஆனா அப்படி ஒன்று நடந்தா இல்லையான்னு சந்தேகமா இருக்குது, என்ன செய்யறது? சிலவங்க என்ன செய்வாங்கன்னா ஒது செஞ்சுட்டு எல்லாம் சுத்தமாயிட்டு வருவாங்க, சுஜூதுக்கு போகும்போது மூத்திர சொட்டு வந்த மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன செய்யறது? ஒரே அடிக்கடி அவங்க ஒழு செஞ்சு எவ்வளவுதான் அந்த அதாவது அந்த சிறுநீர் கழிக்கும் பொழுது கூட அந்த துப்புரவு பண்ணி அதனுடைய ஆண்குறி அப்படி உருவி அப்படியெல்லாம் அந்த வழிமுறை இருக்குது. அது பட்டையில எதுவும் தங்காம அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படியெல்லாம் செஞ்ச பின்னாடியும் சுஜூதுக்கு போன உடனே ஒரு சொட்டு வந்துற மாதிரி இருக்குது. இப்ப இதை என்ன செய்யறதுன்னா அப்படியே நீங்க தொழுங்க, அது வளமையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது வந்து அல்லாஹ் மன்னிப்பான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. அதே மாதிரி இந்த காத்து போற மாதிரி ஃபீலிங் வரக்கூடிய நிறைய அந்த பெண்களை பொறுத்தவரையில அந்த மாதிரி வஸ்வாசுடைய இதுகள் இருக்குது. அதாவது நான் தொழுகைக்கு வந்த எனக்கு ஒரே அந்த சுஜூதுக்கு போனா ருக்குக்கு போனா காத்து போன மாதிரி இருக்குது, ஆனால் அது போச்சா இல்லையா என்ன எனக்கு தெரியாது, என்ன செய்யறேன்னு சொன்னா இது சைத்தானுடைய ஊசலாட்டம். உங்களுக்கு கன்ஃபார்மா காத்து போனா தெரியுது, வாசனை அடிக்குது, அல்லது உங்களுக்கு பின் புறத்தால் அல்லது பின்துவாரத்தால போகுது என்று தெரிஞ்சால் மட்டும் நீங்க தொழுகை விடுங்க. அதெல்லாம் சைத்தான் உங்கள் மத்தியில யுஸ்விஸ் பி சுதூரின் நாஸ், மனித உள்ளங்கள்ல அவன் வஸ்வாசை ஏற்படுத்தி அப்படியே தொழுகை விட்டு தூரமாக்கிடுவான். அப்ப எனவே அப்படிப்பட்டவங்க வந்து அதை வந்து நீங்க என்ன செய்யணும், பொருட்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரம் வந்து அடக்கிக்கிட்டு, இப்ப நான் தொழுகைக்கு வாரத்துக்கு முன்னுக்கே இவருக்கு மலஜலம் ரெடி ஆகுது, இவர் அடக்கிக்கிட்டு தொழுகிறாருன்னா அந்த தொழுகை ரொம்பவே அவர் ஓதுறது என்னன்னு தெரியாது, ஃபாஸ்டா முடிக்கிற அடிப்படையில இருந்தா தொழுகக்கூடாது. விளங்குறாரு ஆனா கண்ட்ரோல் பண்ணி தொழுகிறாருன்னா ஏற்றுக்கொள்ளப்படும் அல் கராஹா மக்ருஹான நிலையிலே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜஸாக்கல்லாஹ் கைர்.